இந்த மரங்கள் எத்தனை வருஷத்து மரங்கண்ணா அதெல்லாமே?
இதெல்லாம் இப்போ ஒரு எட்டு வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
எட்டு வருஷம். இதெல்லாம் ஃபாரஸ்ட்டில் கொடுத்தாங்களா நீங்களே வாங்கி வச்சதாங்கண்ணா?
இதெல்லாம் நாங்கள் வாங்கி வாங்கி வச்சுக்கிறது பார்த்து கொடுத்தது இருக்குது.
ஓ, கா காஞ்சிருக்குண்ணா.
ஆ காஞ்சிக்கிறது தான்
ஓ ஓ இதை தான் நீங்கள் கட் எடுத்து
எடுத்திருந்தோமா அது மாதிரி போயிருக்காது. எடுக்காமல் ம்
ஓ கரெக்டாக எடுத்துருக்கணும். ம், நல்லா இருக்குண்ணா.
இந்த இப்படி தான் இருக்கும்.
ம். ஓ, இதுதான் ஆரம்பத்தில் இப்படி தான் வரும் கொட்டை, காய் இப்படி தான் வரும்.
ஆ இப்படி தான் வரும். இருக்காட்டு பக்கமும் இதே மாதிரி தான் இருக்கும்.
ஆ, இருக்காட்டில் நிறையா பார்த்துருக்கேன்.
நாங்கள் உரம் வைக்காத க சுத்தம் பண்ணாதே இப்படி இருக்குது.
ஓ, எந்த உரமும் எதுவுமே கிடையாது.
ஆ அவங்க சுத்தம் பண்ணுறவங்கிட்ட இன்னும் நல்லா இருக்குங்கள.
ஆமாம், பராமரிப்பு பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வரும்.
பராமரிப்பு மூலமாக எங்கள் ஏரியாவில் இன்னும் நல்லாயிருக்கும்.
ஆ, இந்த மாதிரி மலையில் வந்து இந்த மாதிரி மக்கள் இந்த மாதிரி வாழ்கிறத பார்த்தா நமக்கு ஆசையாக இருக்கும். பார்த்து ஜாக்கிரதையாக இருங்கண்ணா.
மோசம் இருந்தால் இருக்கும் நிறையா.
கத்திலாம் தேவையில்லைண்ணா கட் பண்ணுறதுக்கு, கையிலே ஒடிச்சிக்கலாம்.
கத்தி தேவையில்ல, ஒடிச்சிக்கலாம். எப்படி எடுத்துகிட்டு வர்றதுன்னு தான் பார்க்குறேன்.
பழமே கொல குளம் தானே இருக்குது.
அதான் இது கூலம்பழம்ன்றது.
கூலம்பழம். இன்னும் பழம் ஏகப்பட்ட பழம் இருக்குண்ணா. பிச்சா பிக்க கூட வர மாட்டேங்குது. ஆமாம்.
இப்போ அண்ணாச்சி பழமா நாங்கள் கீழே வந்தால் ஆசைப்படுவோம்.
ஆ அண்ணாச்சி இங்கே விலையும் தான் இங்கே போட்டா.
அண்ணாச்சிலாம் இல்லை, போட்டால் வருங்க. இந்த இந்த டேம்பிள் இருக்க அந்த மீனுங்க
என்ன மீன்னா? ஜிலேபியா இல்லை ஜிலேபி தான்.
சிலேபி தான். சும்மா ஒரு அஞ்சாறு ரூபாய் விட்டா அது பெருகி நிறைய கிணறு அகலமாக இருந்தால் இருக்கும்.
உற்பத்தி ஆயிடுச்சு. ம். இப்போ இடம் மாற்றி கட்டணும்.
மாற்றி கட்டுறாங்க கொஞ்ச நேரம் முடியும். அது பழம் ஏறி பிச்சும்போது கீழே விழுந்துருச்சு. நீங்கள் நேரம் இருந்தாலும் தெரியல. நான் சொல்லுங்க வெக்கமாக இருக்கு.
என்னடா இதில் போய் வைக்க உங்களுக்கு? இந்த ஊர் பேர் என்னண்ணா?
வாழுத்துங்க
வாலுத்து. எத்தனை வீடுண்ணா இருக்கும் இந்த ஊரில்?
ஒரு முப்பத்தஞ்சு வீடு இருக்கும்.
இங்கே மக்கள் தொகை எவ்வளோண்ணா இருக்கும்
இங்கே வாழுத்து பிளாப்பெல்லாம் இருக்குங்க. ஒரு ஐநூறு எழுநூறு தொள்ளாயிரத்து பக்கமாக இருக்குங்க.
மொத்தம்? ஓ, தொள்ளாயிரம் பக்கமாக இருக்கும். இந்த வாலுத்து கிராமத்தில் மட்டும்.
ஆ இங்கே இருக்கும் ஒரு ஆறுநூறு பக்கமாக இருக்கும்.
உங்கள் தொழில்னா நீங்கள் அது மட்டும்தான், வேறு வேலைக்கு ஏதாவது?
விவசாயம் தாங்க. ம் வேறு எந்த வேலைக்கும் போகிறதில்ல. போனால் ஈரோட்டு பக்கம் வேலைக்கு எதுக்கு போனால் தான். திரு திருப்பூர் ஈரோடு இப்படி போகிறாங்க நிறையா.
இப்போ இங்கேருந்து ஈரோடு போவீங்களா வேலைக்கு? ஆ
நாம் போனதில்லை. இது வரையும் போகிறவங்க நிறையா போயிட்டுருக்குறாங்க.
ஆ, இந்த கார்மெண்ட்ஸ் வேலை அந்த மாதிரி வேலைக்குங்களா?
இல்லைங்க, இந்த கேரளா பக்கமெல்லாம் போகிறாங்க. இந்த வெட்டுக்கல் தூக்க
ம் ம்.
என்ன விவசாயம் செய்கிறோமோ அந்த வேலை தான் இங்கேயும்.
ம் ம். எப்படிண்ணா அந்த ஊரில் மக்கள்லாம் வந்து அடிப்படை வசதினால காலி பண்ணி போயிட்டாங்களா இல்லை இங்கே தான் இருக்கிறாங்களா?
எல்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க, யாரும் போனதில்லை.
ஆ, யாரும் போகிறதில்ல.
போகிறது
வெளியூர்லேருந்து இங்கே வந்து புதுசாக குடியேறாங்களா மக்கள்லாம்?
வெளியூர்லேருந்துலாம் வரல, எங்கள் மலைவாழ் மக்கள் தான் இருக்கிறாங்க.
ம்.
கீழே உள்ளவங்களாம் யாரும் வரதில்ல.
வந்து எல்லாரும் குடியேற மாட்டாங்க இங்கே.
வரதில்ல.
இங்கே இப்போ இங்கே காட்டு விலங்குகள் தொல்லாம் இருக்காண்ணா இங்கே?
இன்னும் அந்த விலங்குன்றதுலாம் இல்லை.
ஆ, இறமை இருக்குது.
இறம் இருக்குது.
இப்போ கூட கீழே பேசிட்டாங்க, இறமை ஏதோ யாரையோ அடிச்சிருச்சு, ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படின்னு.
அது பிரிவு வருது இல்லைங்க.
எந்த பிரிவுண்ணா?
இப்போ வாழ pelapadiக்கு வர பிரிவு, பிரிவுக்கு அடுத்து
எந்த ஆ, என்னாச்சு
தக்காளி ஏற்றிட்டு வந்தாங்க ட்ராவல்ஸில்.
இதில்? என்ன ட்ராவல்ஸில்? ஆ,
ம் வரும்போது குறுக்க வந்துக்க மாட்டிருக்கு, வண்டி அப்படி கமுந்துருச்சு,
ஓ, பிரேக் அடித்து அப்படியே வண்டி கவுந்துருச்சு.
பிரேக் அடிச்சு வந்துருச்சு. இதை இப்போ நான் பார்த்தேன், தக்காளிலாம் எல்லாம் கீழே கொட்டி போய் கிடக்கு.
இப்போ உங்களுக்கு விலங்குகள் விவசாயத்தில் அந்த தொல்லையும் கிடையாதுங்களா?
இந்த மயில் தான் தொல்லை, வேறு எந்த இதுவும் இல்லை.
ஆ, மற்றபடி காட்டு பன்னி அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
காட்டு பண்ணி அதெல்லாம் இல்லை.
ஆ,
இறமத்தான் வரும், அது தண்ணி இல்லாத டைம் மட்டும் வரும், தண்ணி இருந்தால் வராது.
ம் ம் ம். பரவாயில்ல, இடம் கொஞ்சம் நல்லா அழகாக அமைதியாக இருக்குண்ணா.
ஆ இங்கே நல்லா இருக்குங்க.
pelapadi விட கொஞ்சம் நல்லாவே இருக்குது இந்த இடம்.
ஆ நல்லா இருக்கு.
கொஞ்சம் விவசாயம் நல்லா இருக்குது.
வரத்தாந்தா வாங்க போகலாம். அது வரையும்
ஆ ஆ போகலாம்.
வண்டி எடுத்துங்க.
சும்மா நடந்து போகலாம், வண்டியில் போனால் சுற்றி பார்க்க முடியாது.
சரி சரி.
இதெல்லாம் என்ன பயிர்னா?
இது வரவுன்னு சொல்லுவாங்க, பனி வரவு.
வரகு, பனி வரகு. ஆ, இதெல்லாம் எப்போண்ணா வெள்ளாமைக்கு வரும்?
இது இப்போ மழை பெய்யும் தான் வந்திருக்கோம், மழை இல்லாதனால காயுது.
ஆ ஆ வந்துச்சுன்னா வந்து வாங்கிக்கிறேன் நான் அது.
இதெல்லாம் சேலம் கொண்டு வருவாங்க, அடித்து கொண்டு வராங்க, கொண்டு போவாங்க.
ஆ, நான் வரகுலாம் சாப்பிட்டதில்ல.
ஆ சாப்பிட்டா நல்லதுங்க உடம்புக்கு.
இதெல்லாம் கடைக்கு வரும்போது பாலிஷ் பண்ணி இந்த மாதிரி மருந்து போட்டு வந்துருங்களா?
ஆமாம் கடை. ஆமாம், நான் முன்னெல்லாம் இந்த செம்மண்ணுன்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆமாம்
அந்த மண் எடுத்து வரவில் கலந்து பாறையில் உரைச்சி காய வைக்குவாங்க.
ஆமாம், பார்த்துருக்கேன். மேலே அந்த அவரைக்கொட்டை இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், அவரை கொட்டை மண் பிடிச்சி காய வைக்குவாங்க.
ஆமாம், அந்த மாதிரி தான்.
அதே மாதிரி நாங்களே ஆசைப்படலாம், நாங்கள் செய்ய மாட்டுறாங்க யாரும்.
ஆ ஆ, யாரும் செய்கிறதில்ல. நீங்கள் நீங்களே சாப்பிட்றது இல்லையா அதை?
சாப்பிட்டா நல்லா இருக்குங்க, செய்ய மாட்டுறாங்க பொம்பளைங்க.
ஓ, இதெல்லாம் பணமாக்கிறீங்க விற்று, யாரும் உணவுக்கு எடுத்துக்கிறது இல்லை.
ஆமாம், இது வேலை அதிகம்.
ஆ ஆ
மண்ணை பிடிச்சி காய வச்சு திரிமரம்னு சொல்லுவாங்க, அதில் உடச்சி
ஆ ஆ ஆ ஆ. இங்கே கீழே என்னென்ன இருக்குதுல்ல?
எல்லாம் காடு விவசாயம் தாங்க அதுலேயும்.
விவசாயம்தான். இது என்னண்ணா இது சோளக்கிறதா கீழே இருக்கிறது?
இது ஆமாம் சோளக்கரு. ம் நம்ம
இப்போ உங்ககிட்ட அந்த பனிவரகு வாங்கினா கொஞ்சம் இயற்கையாகவே சாப்பிட்லாம்.
ஆ இல்லை நான் நீங்கள் எப்படி செய்வீங்க இது அரிசி செய்வீங்க?
ஏன்னா ஏதாவது ஒன்று பண்ணி செஞ்சுக்க வேண்டியதான். ஓ, நீங்கள் அடி இதாக கொடுப்பீங்களா? அரிசியாக தர மாட்டீங்களா?
அரிசியெல்லாம் தர மாட்டாங்க.
ஆ ஆ. ஓ, என்ன இதில் வேலை இருக்குது, எடுத்துகிட்டு போய் இப்போது மிஷினில் கொடுத்து அரைக்கணுமா?
ஆ வேலை இருக்குது. ஆமாம், நெல் அரைக்கிற மாதிரி இருக்கும் மிஷின்.
ஆ ஆ ஆ ஆ
நாங்கள் இன்னும் அது பார்த்ததில்ல, கீழே இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த பனியரவுக்கு சாமைக்கு இதுக்கெல்லாம் இப்போ மிஷின் தயார் இருக்குதுன்றாங்க.
ஆ ஆ. அப்போ அரிசி அரைக்கிற மாதிரி எடுத்து போய் அரைச்சிக்கலாம்ல? மில்லில் கொடுத்தா அரைச்சி கொடுத்துருவாங்கல்ல?
ஆமாம், ஆ அரைச்சி கொடுத்துருவாங்க. அது தெரிஞ்ச மிஷினை பார்த்தாங்க கொடுக்கணும்.
ஆ ஆ.
நம்ம நெல் உடைக்கிற மிஷினுங்கெல்லாம் தெரியாது, அவங்கள கேட்டால் சொல்லுவாங்க எந்த இடம் என்னன்னு.
மேலே எல்லாம் ஆ ஆ ஆ இது மேலே எல்லாம் பாக்குன்னாங்கண்ணா.
அது பார்த்து.
இப்போ தான் பாக்குன்னெலாம் இங்கே வைக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறீங்க.
ஆமாங்க, இப்போ தான் ஒரு நாலு வருஷம் ஆகிடுது.
ஆ
நாங்களும் ஊருக்குள்ளே தான் இருக்கிறோம்.
ஆ
இது காடுன்றதுனால இங்கே வருவோம்.
ஓ, காடு விவசாயம் நல்லா இங்கே இருக்குது.
எங்கள் இங்கே தான் நிலம் இருக்குது, அங்கேயும் இருக்குது.
ஆ ஆ
இங்கே கொஞ்சம் தண்ணி வசதி அதிகமாக இருக்கும், அங்கே தண்ணி வசதி கொஞ்சம் கம்மி.
ம் ம் ஆ ஒரு சின்ன இடத்துல கூட விட மாட்டேன், எல்லா இடத்துலையும் விவசாயம் பண்ணிடுறீங்க பர்ஃபெக்டாக.
ஆமாங்க.
எல்லாம் இப்போ உழவு ஓட்டி வச்சுருக்கிறீங்களா எல்லாமே?
இதுல பன்னீர் வச்சுருக்கு, இந்த திரியர் வச்சுருக்குறாங்க.
திரி வரகுன்னு அது ஒரு அரிசியாங்கண்ணா?
ஆ, அது கருப்பாக இருக்குங்க, இந்த பனங்கொட்டை கலர் இருக்கும்.
ஓ, அரிசியே.
ஆ, அரிசியெல்லாம் அது மாதிரி இருக்காது.
ஆ பயிர் அந்த மாதிரி இருக்குங்கிறீங்களா?
அது
செடி அந்த மாதிரி? ஆ
வரவுன்றது அது உண்மையோடு இருக்கும். இப்போ நெல் எப்படி இருக்கு, அரிசி நெல் உடைச்சா தான் அரிசி ஆகுது.
ஆமாம்.
அது மாதிரி இது தொழும்பு இருக்கு மேலே.
ஓ, இதுவும் இதுதான் எல்லாம் பனி வரகு போடுறதாண்ணா?
ஆமாங்க, இதெல்லாம் நெல் நடுவாங்க.
இது மண்ணே வித்தியாச மண்ணே வித்தியாசமாக இருக்கு கொஞ்சம்.
இளையன் இருக்குது, எல்லாம் நுரம்பு பண்ணுங்க.
ஆ நரம்பு நுரம்பு.
இந்தாண்டு நுரம்பு, அந்தாண்டு இருக்கும் செங்கட்டு.
ஆ இந்த பக்கம் இவ்வளோ பெரிய இடங்கள்லாம் இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை. விவசாயம் இந்த அளவுக்கு இருக்குன்னு.
ம்,
ஏதோ மலங்காடு மாதிரி தான் இருக்குன்னு நினச்சேன்.
இந்த இது நம்ம காட்டு வரைக்கும் தான் ரோடு, அதுக்கு நல்லா ரோடு இல்லை.
ஆனால் பரவாயில்ல. ஆ ஆ ஆ ஏன்னா இங்கே வந்து இந்த அமானுஷ்யங்கள்லாம் இருக்குல்ல, பேய் அந்த மாதிரிலாம் இந்த ஏரியாவில் இருக்காண்ணா?
அப்படிலாம் கிடையாதுங்க.
ஆ
ரைட்டில் சும்மா ஒரு பொம்பளை ஆம்பளை இந்த இடத்துல படுத்தா போனாலும் எந்த பயமும் இல்லை.
பயம் இல்லை. இந்த மாதிரி பேய் தொல்லை அமானுஷ்யங்கள் எதுவும் கிடையாது.
நான் அந்த இதெல்லாம் எதுவும் கிடையாது.
இங்கே பேய் ஓட்டுறவங்களாம் இருக்காங்களாண்ணா இங்கே?
ஆ, அதெல்லாம் எங்கள் ஊர்லேயேங்க மலை ஏரியாவை பொறுத்தளவுக்கு பேய் ஓட்டுறவங்க இருப்பாங்க.
நீங்கள் இந்த மாதிரிலாம் பார்த்தது கிடையாது.
பேயெல்லாம் பார்த்ததில்ல இது வரைக்கும்.
யாருக்கா பேய் பிடிச்ச இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்களா இங்கே?
அது உடம்பு சரியில்லைன்னாவே என்ன பண்ணுவாங்க, பூசாரிங்க கூப்பிட்டு வந்தால் பாடம் போடுவாங்க,
ஆ ஆ
பாடம் போடுவாங்க, பேய் ஓட்டுவாங்க, பேய் இருக்குது பண்ணுவாங்க.
ஆ ஆ
இப்போ கோழி வேணும்னுவாங்க, அது கோழி வேணும் பிடிச்சி கொடுத்தா தூக்கிட்டு போவாங்க, அவ்வளோதான்.
ஆ அவங்க அவங்க வருமானத்துக்கு பார்த்துக்குவாங்க.
ஆமாம், அது அந்த கொண்டை கிள்ளிட்டு நெத்தியில் போட்டு வச்சுட்டு தூக்கிட்டு போயிடுவாங்க பூசாரிங்க வேலை.
ஆ பனைமரம்லாம் இருக்குண்ணா இங்கே. பனைமரம் தானே அது?
ஆ, பனைமரம் ஏத்தாங்க.
இந்த மலையில் அது மூணு பனைமரம் தான் இருக்கும் போல், வேற எங்கேயும் மரமே இல்லை போல்.
இந்த இடத்துல இருக்குங்க.
ஆமாம், இந்த பக்கம் இருக்குது. பரவாயில்ல, இப்போ தான் ஒரு மலை கிராமத்தில் பனை மரத்தை பார்க்குறேண்ணா.
இதே அறுப்பு போட்டுடலாம்னு நினைக்குது. அது எதுக்கு
இது நொங்கு எதுவும் வராதா அந்த மரத்தில்?
நொங்கு வருதுங்க, நம்மளுக்கு பக்குவமாக வெட்டி அது நோட்ட தெரியல.
ஒரு ஏறி வெட்டணும்.
ஆ, ஏறி வெட்டணும்.
இது ஃபுல்லாக பாக்கு தோப்பாண்ணா?
இதை வச்சுருக்குறேங்க நான்
நல்லா இருக்குண்ணா.
ஒரு நாலு வருஷம் ஆகுது,
காப்பு எத்தனை வருஷத்துல அது?
ஏழு வருஷம்னு சொல்லுவாங்க.
ஏழு வருஷம்.
ம்,
களிப்பாக்கு களி.
முத்தோட்டமாக களிப்பாக்கு பக்குவமாக இருக்குமா, வாய்க்கு போடுற பாக்கு, வெத்தலையில் போடுற பாக்கு.
ஆ ஓ, நல்ல விலை. இப்போ நம்மளாம் கிலோ டவுனில் வாங்கினோம்னா கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு மேலே களிப்பாக்கு.
ஆமாங்க, தொள்ளாயிரரூவா ஆயிரரூவான்னுவாங்க.
ஆ ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது.
நம்ம நிஜாம்பாக்கு செய்கிறது வந்து அது கொட்டையை விட்டு நாலு பழுக்கு விட்டு எடுத்தோம்னா நிஜாம்பாக்கு.
ஆ இப்போ நல்லா நாள் பட விட்டு எடுத்தால் உடச்சி நிஜாம் பாக்கு அந்த மாதிரி பாக்கு.
ஆ, ஆமாங்க, அது ரேட்டு கம்மி.
ஆ
பக்குவமாக எடுத்தால் தொள்ளாயிரரூவா ஆயிரரூவா போகும்.
ஆ அந்த பக்கம் நான் ஓடையாங்கண்ணா அது?
ஆமாங்க, ஓட
இதுக்கு மேலே போனால் அந்த பக்கம் என்னென்ன இருக்குது இந்த மலைக்கு மேலே?
நீங்கள் இதுக்கு மேலாம் போக முடியாதுங்க, செடி சத்து இருக்கு, போக மாட்டோம்.
ஆ ஆ நீங்கள் தான் வழித்தடம் வச்சுருப்பீங்களே மேலே வந்து போகிறதுக்கு வர்றதுக்கெலாம்.
வழி இருக்குது, வழி இருக்குது, நீங்கள் போக முடியாதுல்ல.
ஆ
அதெல்லாம் அங்கே நெருப்பு புகையுது இல்லை, அங்கே போகலாம்.
ஆமாம்.
இதில் போய் அந்த இடத்துல ஒரு ரோடு ஏறுது, ஏறி போனால் போகலாம் மேலே.
ஆ ஆ ஆ ஆ இது ஓடையாங்கண்ணா? அது
இது உடஞ்சி இப்போலாம் தண்ணி இப்போ நின்று போச்சு.
தண்ணி ஆரம்பத்தில் ஓடிட்டு வந்திருக்கும். ஆ ஆ
எவ்வளோ தண்ணி ஓடும், மழை பெஞ்சுன்னு ஓடும்.
ஆ ஆ இடம் நல்லா கூலிங்காக இருக்குண்ணா. ஓ, இது கிணறாண்ணா அது?
ஆமாங்க,
தண்ணி எப்பவுமே கிணத்துல தண்ணி வத்தாதாங்கண்ணா?
வச்சுங்க, இப்படியே காய்ச்சினா வச்சுக்கும்.
ஆ ஆ தண்ணி கண்ணாடி மாதிரி இருக்குது. மீன்லாம் இருக்குண்ணா?
அது நான் தாங்க பிடிச்சிருந்து விட்டு இந்த டேம்பிள் இருக்க அந்த மீனுங்க
என்ன மீன்னா? ஜிலேபியா இல்லை?
சிலேபி தான்.
ஜிலேபி தான்.
ம் சும்மா ஒரு அஞ்சாறு ரூபாய் விட்டா அது பெருக்கு நிறைய.
உற்பத்தி ஆகிடுச்சு.
கிணறு அகலமாக இருந்தால் இருக்கும்,
ம் ம். நல்லா பெரிய பெரிய மீனாகவே இருக்குது, நல்லா இருக்குது.
இதோட பெருசாக இருக்குங்க.
ஆ இதெல்லாம் விட்டு எவ்வளோ நாள் ஆகுது மீன்லாம் விட்டு நீங்கள்?
அது இப்போ ஒரு வருஷம் ஆகுங்க. இதெல்லாம் குட்டிங்களாட்டு இருக்கு.
ஏதாவது பிடிச்சி சாப்பிட்ருக்கீங்களா?
இல்லைங்க, நான் பிடிச்சி சாப்பிடுதேன்.
பிடிக்கிறதுக்கு சிரமந்தான், ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், அதெல்லாம் அந்த புடையில கடையில் பூந்துக்கும்.
ஆ கிணத்துல அழகாக ஏறி இறங்கலாம் போல்.
இறங்க முடியாதுங்க, கவர் பிடிச்சி இறங்கினா.
ஆ இதெல்லாம் கிணத்துலாம் குதிப்பீங்களாண்ணா? சின்ன வயசில் குதிச்செல்லாம்?
அது முன்னெல்லாம் குதிக்குங்க, இப்போல்லாம் குதிக்கிறதில்ல.
ஆ
நாங்கள் முன்னெல்லாம் அந்த சித்திரை மாதம்னு சொன்னால் ஆடுங்களாம் தானாக மேயும்.
தானாக மீறுதுன்னா எப்படின்னா?
எந்த விவசாயன்றது இருக்காது சித்திரை மாதத்தில் இருக்காதுங்கெல்லாம் அறுவடை பண்ணிடுவோம்.
ஓ, சித்திரை மாதம் விவசாயமே இருக்காதுங்களா? ஆ ஆ
அதனால ஆடு மாடு அவுத்துட்டு விளாட்டுக்கிட்டு கிடப்போம், கிணத்துல குதிச்சுக்கிட்டு விளாடுவோம்.
ஓ ஓ நீங்கள் சின்ன வயசில்.
ஆமாம், இப்போலாம் அது மாதிரி எல்லாம் பயிர் பண்ணிட்டாங்களா, அந்த தான் ஆடு மாடு போய் அவங்கவுங்க இடத்துல கட்டி கட்டுவோம்.
ஆ ஆ ஆ இப்போலாம் மாடு கூட மேலே கம்மியாக தானே இருக்குது.
ஆ மாடுலாம் இல்லைங்க, முன்னெல்லாம் அதிகமாக மாடு இருக்கும், ஆடு இருக்கும்.
ஆ
எல்லாம் விற்றுட்டாங்க, விற்றுட்டு பால் மாடு இது பிடிச்சிட்டாங்க.
ம்
பலாப்பழம் சாப்பிட்றீங்களா?
பலாப்பழம் இருக்காண்ணா?
கூலப்பழம் தான் இருக்கும்.
சாப்பிட்லாம்ல?
ஆ சாப்பிட்லாங்க.
கூலப்பழம்னா அது? ஆ ஆ ஆ ஆ
அது நொங்கு மாதிரி கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும், கொண்டுக்கிட்டு போகிறதுக்கு ஆகாது. அங்கே இருக்க அந்த மரத்தில் நாட்டங்க பிடிச்சி காட்டிடுறேன்.
ஆ ஆ ஆ அப்படிங்க அப்படிங்க. இதெல்லாம் சவுக்கு மரம் நீங்கள் வச்சதாங்கண்ணா?
ஆமாங்க,
இதெல்லாம் எது என்ன பயன்பாடுண்ணா? விறகுக்கு சேல்ஸுக்கா இல்லை?
இல்லை சேலுக்கும் எடுப்பாங்க.
ஆ
மிளகு இது நட்டா ஏறும்.
ஆ மிளகு கொடி. ஆ
அது அப்புறம் அந்த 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 மரத்துங்களில் இருக்குது.
ஓ, மிளகு வச்சுருக்கீங்களாண்ணா?
ஆ மிளகு காப்பி மிளகுக்குள்ளே ஏற்காடு ஏற்காடுலாம் போயிருக்கீங்களா?
ஆமாம், போயிருக்கேண்ணா.
காப்பி செடி மிளகெல்லாம் எப்படி இருக்கும் அது மாதிரி வரும்.
ஆமாம் ஆமாம், பார்த்துருக்கேன். இங்கே கூட மேலே pelapadiயில் ஒரு இடத்துல ஒரு எஸ்டேட் மாதிரி வச்சுருக்குறாங்க, பார்த்துருக்குறேன்.
ஆ இருக்குது, அதெல்லாம் ஒரு நாலு இடத்துல பக்கமாக இருக்கும்.
ஆ ஆ
அது நல்லா சுத்தம் பண்ணி வச்சுமா எல்லாம் க்ளீனாக தான் இருக்கும்.
ஆ
நம்ம ஆள் இல்லாதனால இப்போ சுத்தம் அப்படியே கிடக்குது.
காஃபிலாம் வச்சிங்கன்னா ஆடு மேய்ஞ்சிராதுண்ணா?
ஏங்க
காஃபி மிளகுலாம் ஆடு மேய்ஞ்சிராது.
அது திங்கிறதுலங்க.
ஒரு நல்ல விஷயம். ஆடு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அவ்வளோதான், எதுவுமே உருப்படி பண்ண முடியாது.
ஆ ஆடு திங்கிறதுலாம் இருக்காது.
சார், இந்த மரத்தில் போட்டுறீங்க போல மிளகு.
ஆ அந்த சைடு இருக்கு. ஆ காலில் சுற்றி போகுது.
மிளகுலாம் காப்பு எத்தனை வருஷங்கண்ணா?
அதெல்லாம் வ வருங்க, ஒரு வருஷம் ஆனாலும் வந்துடும்.
ஓ, ஒரு வருஷத்துலேயே காப்பு எடுத்துடலாம். ஆமாம், இப்போல்லாம் அந்த பனிவரகெல்லாம் போட்டிருக்கீங்கல்ல, விட்டிங்கன்னா போய் அவ்வளோதான் முடிச்சிடும்.
ஆமாம்,
ஒரே நாளில் முடிச்சு தள்ளிடும்.
அதெல்லாம் அழிவு தள்ளிச்சு.
வா. இதெல்லாம் சாயந்தரம் விட்டீங்கன்னா வீட்டுக்கு தானா வந்துருமாண்ணா?
என்ன ஆடுங்களா?
ஆ
என்ன அந்த இடத்துல எல்லாம் கட்டுவோம், கொட்டா இருக்கு.
ஆ வந்து நம்ம பிடிச்சிட்டு தான் போகணும்.
ஆ பிடிச்சிட்டு போவோம். அவ திருப்பி ஓட்டிட்டு போனால் வந்துடும்.
ஆ
கட்டிக்கலாம், அந்த நாள் ஓடும்.
ஆ இதெல்லாம் எலுமிச்சை பழமாங்கண்ணா?
எலுமிச்சை பழம்
இல்லை இல்லை அப்படியே விட்டுட்டீங்க.
எடுத்துகிட்டு போகலாம்னு நினச்சி எடுத்துகிட்டு போகிறதுக்கு டைம் இல்லைங்க.
ஆ ஆ
பாருங்க, நல்ல பழமாக இருக்குது, நாலஞ்சு பழம் எடுத்துங்க.
ஆ இப்போ இடம் மாற்றி கட்டணும்.
மாற்றி கட்டாங்க கொஞ்ச நேரம்.
யாருப்பா அது? பாருங்க, அதை மட்டும் விட்டு போகிறீங்கன்னு கத்துது.
ஆமாம், ஆடுங்க அங்கே இருக்குன்னா.
ஆ, அதோட தாய் அங்கே இருக்கா?
ஆ இருக்கு. தீவனம் தட்டு மாட்டுக்கு போட்டிருக்குறோம்.
ஆ ஆ
எல்லாம் புழுக்கிறது இப்போ தான் புண்ணுங்க ஆடுங்க.
ஆ
இது இருக்கு ஆடு இருக்கு.
ஆ ஆ பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன்.
இப்போ நான் பேசுகிற வாய்ஸ்லாம் அதில் இப்போ அடி ஆடிச்சு.
ஆமாண்ணா.
நான் எங்கே வளர்த்துருக்கிறேன்னு தெரியல.
அண்ணா இதெல்லாம் ஒரு அற்புதமான வாழ்க்கைண்ணா அதெல்லாம். ஆ மக்களே பாருங்கள் மக்களே, இந்த மாதிரி அடர்ந்த காட்டுக்குள்ளே தான் விவசாயம் பண்ணி இந்த மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க பாருங்கள். இந்த ஓடையை ஒட்டி இருக்குங்க இந்த ஒரு தோட்டம். இவ்வளோ எலுமிச்சை பழம் இருக்குது பாருங்கள். பழம் ஃபுல்லாக எல்லாம் வேஸ்ட்டாக கீழே விழுந்து கிடக்கு பாருங்கள். பழம் நிறையா வீணாக போச்சுண்ணா.
இல்லைங்க, அது நல்ல பழமாக பொறுக்குனா நல்லாயிருக்கும்.
ஆ
கழிச்சிருக்குன்னு விலை இல்லான்றதுனால
ம் ஆமாம், பழம் இப்போ விலை கொஞ்சம் கம்மி தான்.
அதனால தான் வீட்டில் இருக்குது.
மாட்டிக்கிச்சு கவரில்.
எங்கே இருக்கிறதுனால
உனக்கு இருக்கலாம் வர மாட்டேங்குதா?
பயந்துக்குது.
ஓ என்ன ஃபாஸ்ட்டு.
கவர் நம்மளை சுற்றி சுற்றி இருக்குது.
இந்த மரங்கள் எத்தனை வருஷத்து மரங்கண்ணா அதெல்லாமே?
இதெல்லாம் இப்போ ஒரு எட்டு வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
எட்டு வருஷம். இதெல்லாம் ஃபாரஸ்ட்டில் கொடுத்தாங்களா நீங்களே வாங்கி வச்சதாங்கண்ணா?
இதெல்லாம் நாங்கள் வாங்கி வாங்கி வச்சது இருக்குது, பார்த்து கொடுத்தது இருக்குது.
இந்த காப்பி மிளகுலாம் போடுறீங்களண்ணா, அதெல்லாம் ஏதாவது ஃபாரஸ்ட்டில் மானியம் தராங்களாண்ணா கவர்மெண்ட்டில்?
ஆமாம், அதெல்லாம் எந்த மானியமும் இல்லைங்க அதுக்கெல்லாம்.
எந்த மானியமும் கிடையாது.
ம்,
மயில் ஜாஸ்தி இருக்கும் போல், சவுண்டு வந்துகிட்டே இருக்குது.
மயிலெல்லாம் அதிகமாக இருக்குங்க. இதுதான் மிளகுன்றது.
ஆ ஆமாம், நான் மிளகு பார்த்துருக்கேன். ஆனால் என்ன மிளகு கொட்டை என்ன பார்த்ததில்ல. அந்த அறுவடை ஸ்டேஜில் இருக்கும் பார்த்தீங்களா, மிளகு கொட்டை இன்னும் பார்த்ததில்ல.
ஆமாம்,
இலை வெத்தலையோட இலை மாதிரியே இருக்குது.
வெத்தலை மாதிரியே தெரியும்.
அப்படியே விதையாக போடுவீங்களா இல்லை கன்று வாங்கிட்டு வந்து வைப்பீங்களாண்ணா?
இல்லைங்க, அந்த கொடி அப்படி கட் பண்ணி
ஆ
கவரில் ம மண் அள்ளி.
ஓ ஓ இது காப்பி. ஆ காப்பிலாம் அறுவடை பண்ணி சாப்பிட்ருக்கீங்களாண்ணா?
ஆ அதெல்லாம் சாப்பிடலாம்.
சாப்பிட்ருக்கீங்களா?
ம்,
பரவாயில்ல. நம்ம கடையில் வாங்கி கா நம்ம கடையில் வாங்கி குடிக்கிற காப்பியை விட அது தரம் நல்லா இருக்குமாண்ணா?
ஆ நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். ஒரிஜினல் காஃபி தான்.
அது அப்புறங்க அதை பழுத்து அது பழம் எடுக்காம இருக்குது.
ஓ கா காஞ்சிருக்குண்ணா.
ஆ காஞ்சிக்கிறது தான்
ஓ ஓ இதை தான் நீங்கள் கட் எடுத்து
எடுத்திருந்தோமா அது மாதிரி போயிடுக்காது, எடுக்காம இருக்குது.
ஓ கரெக்டாக எடுத்துருக்கணும்.
ம்,
ம் நல்லா இருக்குண்ணா.
இந்த இப்படி தான் இருக்கும்.
ம் ஓ இதுதான் ஆரம்பத்தில் இப்படி தான் வரும் கொட்டை, காய் இப்படி தான் வரும்.
ஆ இப்படி தான் வரும். ஏற்காட்டு பக்கமும் இதே மாதிரி தான் இருக்கும். நாங்கள் உரம் வைக்காத க சுத்தம் பண்ணாதே இப்படி இருக்குது.
ஆ ஏற்காட்டில் நிறையா பார்த்துருக்கேன். ஓ எந்த உரமும் எதுவுமே கிடையாது.
ஆ அவங்க சுத்தம் பண்ணுறவங்கிட்ட இன்னும் நல்லா இருக்குங்கள.
ஆமாம், பராமரிப்பு பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வரும்.
பராமரிப்பு பண்ணாமல் எங்கள் ஏரியாவில் இன்னும் நல்லாயிருக்கும்.
ஆ எப்படி இன்னும் ஒரு பத்து பாஞ்சு வருஷத்தில் இடம் டெவலப் ஆயிரும்னு நினைக்கிறேண்ணா.
ஆனால் அந்த சைடோட இந்த பக்கத்து மண் வேறு, அந்த மண் வேறு.
ஆ ஆ
அங்கே பார்த்தீங்களா அது வெள்ளையாக இருக்கும், இது மண் வேறு வேறு கலராக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஆ அதே மாதிரி அந்த பக்கம் சீத்தாப்பழ விவசாயமும் ஜாஸ்தி இல்லைங்கண்ணா?
ஆமாங்க, இதெல்லாம் இப்போ குறைஞ்சிக்கிச்சுங்க. ஃபஸ்ட்லாம் நிறையா இருந்தது.
ஆ ஆ இதோ இந்த மரத்துலேயும் பலாப்பழம் இருக்குண்ணா.
இது காய்
ஓ இதெல்லாம் இந்த கூலப்பழமாங்கண்ணா?
கோலம் பழமே தான்.
கூலம்பழம். ஆ இது பலாப்பழத்தில் இது வந்து ஒரு வகை.
கோலம் ஆமாம்,
இதெல்லாம் இந்த வியாபாரத்துக்கு வந்து ஆகாதுங்களா?
அது வியாபாரத்துக்கு ஆகாது.
ஆகாது. அங்கேயே வெட்டி அங்கேயே சாப்பிட்டு போட்டுக்கலாம், அவ்வளோதான்.
இதே சாப்பிட்லாம்.
டேஸ்ட் அதே மாதிரி இருக்குமா வித்தியாசமாக இருக்குமாண்ணா?
ஆ டேஸ்ட்லாம் இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஆ
ஒரு நாளைக்கு வச்சு சாப்பிட்லான்றதுக்கு ஆகாது.
ஆ இப்போ மரத்துலேருந்து பிச்சிட்டோம்னா அவ்வளோதான், அப்பயே சாப்பிட்றணும்.
ஆமாம், அங்கேயே சாப்பிடணும்.
நமக்கு இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்க்குறதே ஆச்சரியமாக இருக்குண்ணா.
அதான் அந்த மாதிரி இருந்தால் அப்படி தான் எல்லாம் ஆசைப்படுவாங்க.
ஆ நம்ம டவுன்லேயே இருந்திருந்து இந்த மாதிரி மலையில் வந்து இந்த மாதிரி மக்கள் இந்த மாதிரி வாழ்கிறத பார்த்தா நமக்கு ஆசையாக இருக்கும்.
ஆமாம்,
இங்கெல்லாம் மக்கள் வாழ்ந்த வீடாங்கண்ணா அதெல்லாம் குடியிருக்கிற வீடுங்களா?
சரிங்களா?
ஆ
அங்கேருந்து வந்தால் இங்கே இருக்கலாம்.
போதும், நம்ம வீடு தாங்களா அது?
நம்ம தான், நம்ம நிலம் தான். அந்த ஓடை மாதிரி போகுதுல்ல, இந்த இந்த இடத்துல தென்னங்கண்ணா இருக்கா, இதுலேருந்து இந்த சைடில் எல்லாமே நம்மளுக்கு தான்.
ஆமாம். ஆ ஆ. ஓ
அந்த பாக்கணுங்க இருக்குல்ல, வந்து எடுக்க இங்கே தலைவருக்கு நம்மளுக்கு மேலே இது இது எல்லாமே நம்மளுக்கு.
ஆமாம் ஆமாம். ஓ, அந்த ஓடைக்கு மேலே இருந்து. ஆ. இது மேலே இருக்க தடம் எங்கங்கண்ணா போகுது?
இது
மேலே இருக்க தடம்?
அது நம்ம காட்டுக்கு தாங்க போகுது.
ஓ, மேலே காட்டுக்கு தான் போகுது.
அங்கே ஒரு கிணறு இருக்குது.
ஆ ஆ
ஆ பலாப்பழம் சாப்பிடலாம், பார்க்கலாம்.
ஆ மேலே போகலாங்களா? இது என்னன்னா மாட்டு கொட்டாயங்கண்ணா?
எது இல்லை சைடில் கோழி கொடை அது இது வைக்கலான்னு.
இது சும்மா பழைய பொருள் போட்டு வச்சுக்கிறதுக்கு. ஆ. இது நீங்கள் கட்டின வீடா உங்கள் அப்பா அம்மா கட்டின வீடாங்கண்ணா அந்த மண் வீடெலாம்?
இதெல்லாம் எங்கள் அப்பா தான் கட்டினது.
அப்பா அம்மா கட்டின வீடு. அவங்களாம் இதில் தான் வாழ்ந்துருப்பாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் தான் சொந்தமாக சொந்தமாக வீடு கட்டி ஊருக்குள்ளே போயிருப்பீங்க.
ஆ ஆமாம், இது எல்லாமே நம்மளுக்கு தான்.
ஆ ஆ. ஓ, ஃபுல்லாக பாக்குன்னு போட்டீங்க.
இப்போ ஆமாங்க, அது கிணறு அங்கே பார்த்தோம்ல, அங்கே தான் வரும் தண்ணி.
ஆமாம் ஆமாம். நல்லா பிரம்மாண்டமாக நல்லா இருக்குண்ணா.
மஞ்சள் போட்டுக்கிட்டோம்.
கீழே மஞ்சள் ஊடு பயிர்.
இன்னும் ரெண்டு வருஷம் பண்ணலாம், அப்புறம் அப்புறம் பண்ண முடியும்.
அப்புறம் பாக்கு மரம் வந்துருச்சுனாக்கா கீழே எதுவும் போட முடியாது.
எதுவும் செடி சத்தம் ஏறாமல் இருக்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ. இது செலவு ஜாஸ்தி இல்லைண்ணா பாக்குன்னு வைக்கிறதுக்கு, பராமரிப்பு பண்ணி.
பராமரிப்பு பண்ணுறது அதிகம் தான். என்ன பண்ணுறது,
ஆ
மூணு மாதம் பயிர் பண்ணோமா எத்தனை மாதத்துக்கு ஓட்டிகிட்டே இருக்க முடியும் காடை.
ஆமாம், இதுனா நமக்கு வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம.
ஒரு விட்டுறலாம்.
ஆ
மஞ்சளும் ஒரு வருஷம் பயிர் களை வெட்டி விட்டுருவோம்.
ஆ ம். இந்த லாஸ்ட் வரைக்குமே பாக்கு போட்டீங்க.
இது வரைக்கும் தான் வச்சுருக்கோங்க. அந்த அந்தாண்ட வைக்காமல் இருக்கு.
ஆ. தென்னந்தோப்புலாம் பெரும்பான்மை யாரும் இங்கே பண்ணுறது இல்லைண்ணா.
தென்னங்கன்று இப்போ தான் புளி வண்டி விட்டு எடுத்துருக்குறேன்.
ஆ ஆ ஆ.
ஒரு நூறு கன்று வாங்கிட்டு வரணும். கன்று என்ன ரேட்டுக்கு கிடைக்கும்?
கண்ணா தென்னங்கண்ணாங்கண்ணா நமக்கு தெரிஞ்ச இடத்துல கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் முன்னாடி ஐம்பது ரூபா அறுபது ரூபா சொன்னாங்க நாட்டுக்கன்று.
ம் அதான்
இது ஃபுல்லாக மஞ்சளாங்கண்ணா அதில்?
எதுங்க இதெல்லாம் மஞ்சள் தான்.
ஆ ஆ.
இது வரைக்கும் மஞ்சள் வச்சுருக்குறேன்.
இது என்ன மரங்கண்ணா? மரமே வித்தியாசமாக இருக்குது இந்த மரம்.
இது இது வகன மரம்னு சொல்லுவாங்க.
வகன மரம்.
ஆ
இதில் எந்த மாதிரி காய்ண்ணா வரும்? நமக்கு எதாவது பயன்படுற மாதிரி மரமா இல்லை எதுவும் வைத்தியத்துக்கு எதாவது ஆகுங்களா?
இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஆகாது வைத்தியத்துக்கெல்லாம் அது ஆகுமான்னு தெரியல. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ஆனதில்லை. வைத்தியக்காரங்களுக்கு வந்து ஆகும்.
ஆ. இங்கே மேலே வைத்தியர்கள்லாம் இருக்காங்களாண்ணா?
வை இருக்கிறாங்க, எங்கள் ஊர்லேயும் இல்லாதல்ல இருக்கிறாங்க.
ஆ.
அந்த மாதிரி தான் கோலம்பெல்லாம் இருப்பாங்க. நீங்கள் பழம் சாப்பிடணுன்னா தான் வரேன்னா கம்முன்னு உட்காந்துருக்குவேன்.
இதில் இறங்கி போகலாங்களா?
வாங்க.
நமக்கு பழம் சாப்பிட்றத விட சுற்றி பார்க்குறது தான்.
அதான் இது ரெண்டும் தான் பாக்குன்னு வைக்காமல் இருக்கும்.
இதெல்லாம் தக்காளி வெண்டைக்காயாண்ணா?
இன்னும் தக்காளி தான் வச்சுருந்தேன், இப்போ தான் அழிச்சிட்டேன்.
ஆ, அதெல்லாம் அறுவடை முடிச்சு அழிச்சிட்டிங்க.
ஆமாம்.
தக்காளி இப்போ தான் கொஞ்சம் விலை ஏறி இருக்குதுண்ணா.
எங்கே எவ்வளோ போகுது?
தக்காளி பெட்டி நம்ம கடைக்கு பார்த்திங்கன்னா ஆறுநூறு அறுநூற்றம்பது ரூபா கொடு வாங்குறது நம்ம.
ஆ,
இதுலேயும் மஞ்சளாங்கண்ணா?
இதுதான் மஞ்சள் தான் மட்டும் மொத்தமெல்லாம் செடியே இருந்தீங்க.
ம். தண்ணியெல்லாம் இங்கே தனியாக கிணறு இருக்காண்ணா இதுக்கு?
இந்த அந்த மாமரத்துக்கிட்ட அப்போ ஃபஸ்ட்டில் அப்பா வந்து இந்த இடத்துல தான் வெட்டினா அப்படி.
ஆ. தண்ணி உங்களுக்கு எப்போவுமே இருக்குமாங்கண்ணா இங்கே?
ம்
தண்ணி வசதி எப்போவுமே இருக்குங்களா?
ஆ இருக்கு. இந்த நாளில் அப்படியே கொஞ்சம் குறைஞ்சிக்கும். இந்த மறுபடியும் மழை வந்தால் குறைய போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ.
ஒரு அதுவும் பழம் தான். வேறு அணில் கடிச்சிருக்குது.
மேலே இருக்கிறது. ஆ ஆமாம், மேலே அணில் கடிச்சிருக்குது.
வாழைப்பூலேருந்து வருவாங்க தெரிஞ்சுங்க.
ஆ ஆ ஆ
அவங்க சொன்னால் ஒடிச்சு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஆ
பருக்குங்காயாக இருந்தால் கீழே கொஞ்சம் போகணும், நல்ல ரேட்டு.
ரேட்டு
இந்த சைஸ்லாம் நூற்றம்பது ரூபா போகும். இந்த இந்த காய்ங்க இந்த சைஸ் இருந்தால் நூற்றம்பது ரூபா போகும்.
இது கூ ஆ நல்ல பழமாக இருந்தா.
ஆ, பருக்குங்காயாக இருந்தால் நல்லா ரேட் போகும்.
ஆ ஆ, இந்த காய் எதுக்குமே போகாது.
இது எங்கே இப்போ இப்போ நான் கொடுத்துட்டு வந்துடலாம்.
ஆ
காயாக இருக்கும்போது தெரியாது வாங்கிட்டு வாங்க.
ஆமாம்
அடுத்த நாள் நம்மளை பார்த்தா கேட்குவாங்களா கேட்க மாட்டாங்களா?
ஆமாம்.
இருக்கிறத சொல்லுவோம், கோலங்காயின்னு சொல்லுவோம்.
ஆ ஆ. இந்த மரமே கூழங்காய் மட்டும்தான் வரும்.
ஆமாம், அது வந்து பருக்குங்காய் அங்கே அக்கா விடுது.
பருக்கங்காய்னா அந்த மாதிரி நல்ல பழமாங்கண்ணா?
அது சோள கெட்டியாக இருக்கும்.
நல்ல பழம், நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி பழம்.
ம் ம் கடையில் சாப்பிட்ற மாதிரி.
ம்.
இது சாப்பிட்றீங்களாப்பா?
ஆ சாப்பிட்லாண்ணா.
சாப்பிட்றேன்னா ஒடிச்சிட்றேன்.
சா சாப்பிடலாம், இது எல்லாரும் சாப்பிட்லாம்.
நானும் சாப்பிடுவேன், மருந்து ஒன்றும் இல்லை. நீ ஆசைப்படுறேன்னு கேட்குறேன்.
இல்லை சாப்பிட்றதுக்கு பயம்லாம் இல்லைண்ணா.
ஆ ரைட்.
சரி, உங்களுக்கு சிரமமாக இருக்குமே, அதுதான் அது கொஞ்சம், அதுதான் கொஞ்சம் சங்கடப்பட்டேன், வேறு ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் நினைக்க மாட்டேங்க, அப்படிலாம் நினைக்க மாட்டோம்.
பார்த்து ஜாக்கிரதையாக இருங்கண்ணா.
மொசம் இருந்தால் இருக்கணும்.
கத்திலாம் தேவையில்லைண்ணா கட் பண்ணுறதுக்கு, கையிலே ஒடிச்சிக்கலாம்.
கத்தி தேவையில்ல, ஒடிச்சிக்கலாம். எப்படி எடுத்துகிட்டு வரதுன்னு தான் பார்க்குறேன். நீங்கள் என்ன கொண்டுகிட்டே போகிறீங்க, சாப்பிட்டு மீதி விட்டுருவ வேண்டியதான்.
ஆ.
ம், பெரிய பழம் இது. இது பருக்குங்காயின்னு தான் அப்படி ஓடினாங்க.
ஓ
எது பார்த்தா கோலங்காய்.
ஓ தெரியாமல் உண்டிட்டீங்க இந்த மரத்தை.
சரியா தான் ஒன்று.
இங்கெல்லாம் வந்தால் திரும்பி போகிறதுக்கே மனசு வரும் வந்து தங்கினோம்னாக்க.
அதே மாட்டு கோடி சிக்கமாக சாப்பிடும்.
ஆ ஓ. இந்த பழத்தை மாட்டு கூட பயன்படுத்திக்கலாம்.
ஆ, இதை சாப்பிட்றோமா?
எப்படிண்ணா பழத்தை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடுறீங்க?
ஏங்க எப்படி சொன்னீங்க?
என்னண்ணா பழத்தை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடுறீங்க காயா பழமான்னு?
நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம் தெரியுதே. ஆ வாங்க வாங்க.
கீழே வரட்டுமாங்கண்ணா?
அதில் ஒரு பிடிச்சிட்டு வந்து
ஆ பலாப்பழத்தில் இது ஒரு வகையான பழம்.
ஆமாங்க,
பழமே கொல குளம் தானே இருக்குது.
அதான் இது கூளம்பழம்ன்றது.
கூளம்பழம். இன்னும் பழம் ஏகப்பட்ட பழம் இருக்குண்ணா. பிச்சை பிக்க கூட வர மாட்டேங்குது. ஆமாம், அப்படியே சாப்பிட்றதாண்ணா?
நாம் பிச்சு கொடுத்தோமா கையெல்லாம் அழுப்பி கொடுக்குற மாதிரி இருக்கும்.
அப்படியே சாப்பிட்றது உள்ளதை எடுக்க தேவையில்லையாண்ணா?
அது கொட்டை அந்த எடுத்துமா போதும். இன்னும் ஒரு நாள் விட்டுமா இன்னும் தண்ணியாக விட்டுரும்.
ம். உங்களெல்லாம் பலாப்பழம் சாப்பிட்டு சாப்பிட்டு அழுத்து போயிருக்கும்லண்ணா.
அதெல்லாம் கண்டுக்கிறதுலங்க. யாரும் என்ன பண்ணுறோம், யாருமே இருக்கிறவங்க அப்படிதான்.
ஆ ஆ
இல்லைன்னு ஒரு ஆசைப்படுவோம்.
டவுன்லாம் பலாப்பழம் பார்த்தோன்னாவே ஆச்சரியமாக பார்த்து வாங்கி ஆசைப்பட்டு சாப்பிடுவோம்.
ஆமாம், எல்லா இடத்துல யாருக்குமே அப்படிதான்.
ம்.
இப்போ அண்ணாச்சி பழமா நாங்கள் கீழே வந்து ஆசைப்படுவோம்.
ஆ அண்ணாச்சி இங்கே விலையும் தான் இங்கே போட்டால்,
அண்ணாச்சிலாம் இல்லை, ஏ போட்டால் வருங்க.
ஆனால் யாரும் பெருசாக பயன்படுத்துறதில்ல.
ஆமாம், அது கொல்லி மலை பக்கம் தான்.
ஆ இது என்ன மாட்டு தீவனமாண்ணா அது கீழே?
ம், அது முழுசாக ஓட்டிட்டோம் வைக்கலான்னு தட்டில் ஓட்டுறேன்.
ஆ டிராக்டர் இங்கே உள்ளே வருமானா இல்லை மாடு வச்சு ஓட்டுவீங்களாண்ணா?
இல்லைங்க, டிராக்டர் நம்மளுக்கு இருக்குது.
ஆ டிராக்டர் வச்சு ஓட்டுவீங்க.
ஆ,
உங்களுக்கு பசங்க எத்தனை பேருண்ணா குழந்தைங்க?
ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு.
ஆ எல்லாம் மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டீங்களா?
ஆ, பையனுக்கு ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணோம்.
ஆ
பாப்பாவுக்கும் ஒரு பையனுக்கும் கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ
இன்னொரு பையன் இருக்கிறான். அதுதான் பொண்ணு பார்த்துருக்கோம்.
பசங்கெல்லாம் அப்படியே விவசாயத்தில் இருக்காங்களா இல்லை அவங்க படித்து வெளியில் எதாவது போயிட்டாங்களா?
இல்லைங்க, விவசாயத்தில் தாங்கிறீங்க.
ஆ பரவாயில்ல, இதானே பரவாயில்ல. அப்புறம் இதெல்லாம் யார் பார்க்குறது இவ்வளோ பெரிய காட்டை தோப்புலாம்?
பாட்டி மாதிரி ஒருத்தன் படித்தான்.
இங்கே கோட்டை மாரியம்மன் காரிப்பட்டி தானா?
ம், கருப்பட்டி தான்
ஆ
அவங்களும் படிச்சுட்டு வந்துட்டான். இதெல்லாம் தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குங்க.
அதெல்லாம் மழை காலத்துல பார்த்தோம்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குண்ணா.
இப்போ தான் நான் தண்ணி நின்றுச்சு.
ஆ
நின்று இப்போ ஒரு நாலு நாள் ஆகும். தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கு.
ஆ
ஒரு பத்து நாள் அஞ்சு நாள் நல்லா ஓட்டும் தண்ணி. ஒரு மோட்டர் தண்ணி ரெண்டு மோட்டர் தண்ணி ஓடி.
மழை காலத்துலாம் அந்த இடத்த பார்க்குறது அவ்வளோ அற்புதமாக இருக்கும்லண்ணா.
ஆ, இப்போல்லாம் ஆயிரம் செடியும் இருக்காது, சுத்தமாக இருக்கும்.
கீழே ஓடையில் தண்ணி ஓடுறது. ஓ செடியும் இருக்கா தண்ணி ஓடும்போது?
தண்ணி வந்துச்சுன்னா எல்லாம் செடிகளும் பிச்சு தேத்திட்டு போயிடும்.
ஆ கீழே ஓடையில் ஒரு முருங்கை மரம் முளைச்சிருக்கும் போலண்ணா.
நானும் ஓடணும் அந்த இடத்துல
ஓ கீழே ஓடையில் இருக்கா மேலே இருக்காங்கண்ணா?
மேலே மரத்தில் இருக்கு.
இப்போ வரப்புலேயே இருக்குது. நம்ம நாட்டு முருங்கை ஏனதெல்லாம்.
நான் நாட்டு மாட்டேன்.
என்னதான் மெத்த வீடு ஏசி இருந்தாலும் இந்த மாதிரி வீட்டில் வாழ்கிற சுகம் கிடைக்காதுண்ணா.
அது பழம் ஏறி பிச்சும்போது கீழே விழுந்து நேரம் தானே தெரியல.